அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வரப்போகிற நோம்பில் கஷ்டமே படாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் செய்யக்கூடிய ஒரு அட்டகாசமான இஃப்தார் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு தான் இந்த வீடியோ செஞ்சுருக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டஃப் ரொட்டி செய்கிறதுக்காக வேண்டி மாவு பிசைகிறதுக்காக காக்கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த இளம் சூடான தண்ணியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நாம் ஆக்டிவேட் பண்ண வச்சிடலாம். ரெண்டு கப் அளவில் கோதுமை எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அது கூடவே கா கப் அளவுக்கு கோகோனட் ஆயில் அப்படி இல்லாட்டி குக்கிங் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையுமே சேர்த்து இது மாதிரி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டையுமே இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு முதல் ஈஸ்ட்டை எப்போவுமே நீங்கள் இது மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு லேசான கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அதை நல்லாவே கையால் கரைச்சிட்டு மாவோடு சேர்த்து அதையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம இந்த மாவு பிசைகிறதுக்காக இளம் சூடான தண்ணி தான் எடுத்திருக்கிறேன். எப்போவுமே நம்ம ஈஸ்ட் சேர்த்து ஏதாவது மாவு பிசைய போகிறோம் அப்படின்னா அதுக்கு இளம் சூடான தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மாவு நல்லாவே சாஃப்டாகவும் வரும். அதே மாதிரி மாவு பொங்குறதுக்கு உதவியாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி கையில் ஒட்டாத பதத்துக்கு நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் லேசாக மாவு தூவிக்கொள்ளுங்க. நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணாமல் மாவே தூவினீங்க அப்படின்னா இந்த ஸ்டஃப் ரொட்டி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் வீடியோவில் பார்க்குறது போலவே நல்லா ஹார்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு கை விடாமல் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு நம்ம ஹார்டாக பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம செய்ய போகிற டிஷ் சூப்பராக அட்டகாசமாக சூப்பர் சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ இது போல் மாவை நல்லாவே சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம். மாவு பிசைஞ்ச போலே லேசாக ஆயில் தடாவி கொள்ளுங்க. அதுக்குள்ளே பிசைஞ்சு எடுத்த மாவை வச்சு மாவுக்கு மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஆயில் தடாவி சரியாக இருபது நிமிஷம் அப்படி இல்லாட்டி முப்பது நிமிஷத்துக்கு ரெஸ்ட் பண்ண வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டஃப் ரொட்டியோட ஃபில்லிங் செய்கிறதுக்காக இருநூற்றி ஐம்பது கிராம் மீன்ஸ்ட் பீஃப் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி சிக்கன்லையும் செய்யலாம். அதே மாதிரி ரெண்டு மீடியம் சைஸுள்ள வெங்காயத்தை நல்லாவே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். மீடியம் சைஸுள்ள உருளைக்கிழங்க வேகிற அளவுக்கு இது மாதிரி சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கிற பீஃபுக்கு கொஞ்சம் போல் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், மஞ்சள் தூள், அதே மாதிரி மிளகுத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள் இது எல்லாமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே முக்கியமாக உப்பும் சேர்த்து நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம்.
சட்டி சூடாகினதும் அரை டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் லேசாக சூடாகிட்டு வரும்போதே நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த மின்ஸ் பீஃபை அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து லேசாக இது மாதிரி கிளறி விட்டுடுங்க. பொதுவாக இறைச்சி எப்போவுமே நம்ம இது மாதிரி சட்டியில் போட்டதுமே பார்த்தீங்கன்னா லேசாக தண்ணி விடும் இல்லையா, அந்த தண்ணியிலே அந்த இறைச்சி குயிக்காக வேக பார்த்துரும். ஸோ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இறைச்சி ஒரு ஐம்பது வீதம் நல்லாவே இது மாதிரி வெந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். அண்ட் உருளைக்கிழங்கும் நாம் இது மாதிரி சேர்க்கும் போது அதுவுமே லேசாக தண்ணி விடும். ஸோ எக்ஸ்ட்ராவாக நம்ம எந்த ஒரு தண்ணியும் சேர்க்காமலே அதில் இருக்கிற தண்ணிலே பார்த்தீங்கன்னா இறைச்சி அரைக்கட்டும் உருளைக்கிழங்கு அரைக்கட்டும் ரொம்ப அழகாக வெந்து வாரத்துக்கு உதவி அரைக்கும். இது மாதிரி மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி தண்ணி எல்லாமே வத்தினத்துக்கு அப்புறமா கிழங்கு மசிஞ்சு போகாத அளவுக்கு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா கறிக்கு தேவையான அளவு ருசி பார்த்து உப்பு சேர்த்து கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்து அதையுமே இது மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினாலே போதும். அதுக்கப்புறமா நம்ம முன்ன சேர்த்திருந்த அத்தனை மசாலா பவுடர்ஸ், அதாவது கரம் மசாலா, நச்சீரகம், மிளகுத்தூள், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா கட்டர் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையுமே லேசாக மிக்ஸ் பண்ணி அகெயின் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. நம்ம செய்ய போகிற ஸ்டஃப் ரொட்டிக்கு அட்டகாசமான டேஸ்ட்டை கொடுக்க போகிறது இந்த டேஸ்டியான ஃபில்லிங்ஸ் தான். நீங்களும் செய்கிறதா இருந்தால் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். மாவை நல்லா இது மாதிரி இருபது நிமிஷமோ முப்பது நிமிஷமோ ரெஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கிருக்கும் எந்த அளவுக்கு இலாஸ்டிக் தன்மையோட சூப்பர் சாஃப்டாக கிடைச்சிருக்குது அப்படின்னு. ஸோ இந்த மாவில் நாம் எப்படி ஸ்டஃப் ரொட்டியை ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மாவை ரெண்டு பகுதியாக கட் பண்ணி கொள்ளுங்க. இதுவே நீங்கள் மூணு கப் மாவு சேர்த்திங்க அப்படின்னா மூணு பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி ரெண்டு பகுதியில் ஒரு பங்கை லேசாக மாவு தூவி நல்லாவே கைகளால் தட்டி கொள்ளுங்க. எப்போவுமே உங்களுக்கு வட்ட வடிவமாக மாவு தட்டணும் அப்படின்னா முதலாவதாக கை விரலால் தட்டுனீங்கன்னா அந்த ஷேப் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு ரோலர் வச்சு நல்லாவே பெரிய வட்டமாகவே தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி நல்ல ஸ்லிம்மாக தின்னாக பெரிய அளவில் தட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இன்றைக்கி செய்ய போகிற ஸ்டஃப் ரொட்டி பார்த்தீங்கன்னா இந்த பேனில் தான் செய்ய போகிறேன். ஸோ பேனை வச்சு அதோட அளவுக்கு ஏற்ற மாதிரி லேசாக மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அந்த மார்க் பண்ணின உள்ளுக்கு இது மாதிரி உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சீஸ் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி மொசரலா சீஸும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் வெறுமையாக நம்ம செஞ்சிருந்த ஃபில்லிங்ஸை மட்டுமே இது மாதிரியும் சேர்த்துக்கலாம். ஸோ அதை வட்ட வடிவத்திலேயே இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. லேசாக கத்தியால் ஒரு கீறு போட்டு அதில் ஒரு பகுதியை இது மாதிரி இழுத்து இழுத்து கவர் பண்ணி விட்டாலே போதும். நம்ம பிசைஞ்சிருக்கிற மாவு நல்லாவே இலாஸ்டிக் தன்மையாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கஷ்டமே படாமல் ஈஸியாகவே உங்களுக்கு இழுத்து கவர் பண்ணக்கூடியதாகவுமே இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல தின்னாக இது மாதிரி தட்டி மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது மாதிரி நல்லாவே இழுப்பட்டு உங்களுக்கு ஈஸியாகவே கவர் பண்ணக்கூடியதாகவுமே இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் செய்ய போகிற பேனில் பட்டர் அப்படி இல்லாட்டி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா இந்த ரொட்டியை நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே ரெண்டு கைகளாலையும் மாற்றி மாற்றி எடுத்துட்டிங்க அப்படின்னா அது உடஞ்சி போகாமல் அந்த ஷேப்பில் எந்த ஒரு குளறுபடியும் வராமல் ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக எடுத்துடலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் பேனில் வச்சதுக்கு அப்புறமா விரல்களால் லேசாக தட்டி விட்டுட்டிங்கன்னா அழகான வட்ட வடிவ ஷேப்பில் உங்களுக்கு ஈஸியாகவே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரொட்டியோட மேல் பகுதிக்கும் ஆயில் இல்லாட்டி பட்டர் தடாவி கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. பேனை இது மாதிரி கண்டிப்பாக மூடி போட்டு மூடி வச்சு நாலு நிமிஷம் அப்படி இல்லாட்டி அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனாலும் ஒவ்வொரு நிமிஷமும் கீழே அடி பிடிச்சிடாமல் இருக்க லேசாக இது மாதிரி பேனை ஆட்டி விட்டுடுங்க. அடிக்கடி ஒரு ஸ்பூன் வச்சு கீழ் பகுதி நல்ல அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துட்டுதா அப்படின்னு செக் பண்ணியும் பார்த்துக்கொள்ளுங்க. கீழ்ப்பகுதி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை வந்து திருப்பி போட்டுக்கணும். ஸோ திருப்புறத்துக்கு ஈஸியான மெத்தட் பார்த்தீங்கன்னா ஒரு மூடியில் இதை லேசாக அப்படியே எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா அது உடையாமல் ரொம்ப அழகான ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா அந்த பேனுக்கு அரை டேபிள் ஸ்பூன் ஆயில் அப்படி இல்லாட்டி பட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் அதிகமாக ஆயில் சேருங்க. அப்போ தான் இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வாரத்துக்கு உதவியாக இருக்கும். வீடியோவில் பார்த்த மாதிரியே லேசான முறையில் திருப்பி போட்டு விட்டுடுங்க. முன்ன செஞ்ச மாதிரியே நாலு நிமிஷத்துக்கோ அஞ்சு நிமிஷத்துக்கோ லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனாலும் ஒவ்வொரு நிமிஷமும் வெந்துட்டுதா அப்படின்னு டபுள் செக் பண்ணி கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான் ஈஸியான மெத்தட். கீழ்ப்பகுதியும் மேல் பகுதியும் நல்ல அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு எகெயின் நம்ம வந்து கொஞ்சம் போல் பட்டர் அப்படி இல்லாட்டி ஆயில் மேலே தடாவிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த சூடு தணியும் வரைக்கும் நீங்கள் கட் பண்ணாமல் இதே பேனில் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாவு நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். அவ்வளவுதான், குறைஞ்ச நேரத்தில் ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே இந்த ஸ்டஃப் ரொட்டியை செஞ்சிடலாம். நோன்பு காலங்களில் கால் வலிக்க அதிக நேரம் கிச்சனில் நின்று கஷ்டப்படாமல் இந்த ஈஸியான இஃப்தார் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.